தை தை க தா தை தை ஹ.
இப்ப யார் மேல மோதி இருக்கு தெரியுமா?
எல்லாரும் கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க.
நான் டயத்தை கீப் பண்ண மாட்டேன்.
ம்?
நீங்க சொல்லி கொடுத்தது தானே பிராக்டிஸ் பண்றோம்.
அவ எங்க வந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்றா. வீட்லயே அவளால தான் எனக்கு தலைவலி.
காதுலயே வச்சேன்.
ரதியும் தீபனையும் அவ தப்பா சொல்றா.
அது பொட்டி கடை கிடையாது.
என்னவோ பார்த்தாலாம் அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் போஸ் எல்லாம் கொடுக்கல, கட்டி புடிச்சிட்டு இருந்த மாதிரி சொல்றா.
அப்பா, நான் போலீஸ் கிட்ட போக போறேன்.
என் வீட்டுல வேற வந்து ஆடுறாங்க. இங்க எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது விஜயா.
ஓ, அத பூரா ரெவண்ட் செட்டா கொண்டாந்து அடுக்கு போ.
சரிடா. அவங்க லவ் பண்ணி வீட்டை விட்டு ஓடி போயிட்டா போலீஸ் இங்க வந்து நம்மள புடிச்சிரும்.
ஏய்,
ஒரே நேரத்துல பழைய சோத்தையும் திம்பா, சுடு சோத்தையும் திம்பா.
இதுக்கு அந்த மீனாவே பரவாயில்ல போல இருக்கே.
பேர சொல்லு.
இந்த பொண்ணு இந்த காலத்து பசங்களை பத்தி அவளுக்கு தானே தெரியும்.
நான் சொல்றது உன் வழக்க மாட்டேன் லேர்ல.
பேசாம அவங்க ரெண்டு பேரையும் கிளாஸ்ல இருந்து நிறுத்திடு, அதுதான் நமக்கு நல்லது.
எல்லாம் ஒண்ணு வேண்டாம். அப்புறம் அந்த மீனா சொல்லி நாம செஞ்ச மாதிரி ஆயிடும்.
இப்பதான் அந்த ஊருக்கு வந்திருக்கிறா சார்.
உன் கௌரவத்துக்காக என் வீட்டுக்கு பிரச்சனை வந்துட போகுது.